ஹிஜாமா நோய் சார்ந்த மருத்துவ சிகிச்சை மையம் நோயாளிகளுக்கு மட்டும்தான், பர்டிகுலரா பல வகையான நோய்களுக்கு மட்டும்தான் சிறப்பான ஒரு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. எல்லாத்துக்கும் தெரியும். சிகிச்சைக்கு வரைக்கும் கூட அட்டெண்டர் கூட வரக்கூடிய நபர்கள் பல நபர் எங்கிட்ட கேட்கறது, நோயாளிகளுக்கு மட்டும்தான் சிகிச்சையா? எந்த ஒரு நோய் இல்லாதவங்களுக்கு நாங்க எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம்? ஆரோக்கியத்துக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாமா, இல்ல ஆரோக்கியம் மேம்படுறதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாமான்னு சொல்லி பல பேர் கேட்பாங்க. உங்களுக்கு தான் இந்த சிறப்பான ஒரு காணொளி. டீடாக்ஸ் ட்ரீட்மெண்ட், கம்ப்ளீட் கழிவு நீக்க சிகிச்சை, ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஹெல்த் பெனிஃபிட் அதிகமா உள்ள நோய் சார்ந்த சிகிச்சை தான் ஹிஜாமா கம்ப்ளீட் டீடாக்ஸ் ட்ரீட்மெண்ட் என்பது. பல சான்றுகளால் நிரூபிக்கப்பட்ட, பல ஆராய்ச்சிகளால் நிரூபிக்கப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு மருத்துவ சிகிச்சை முறை. இருக்கக்கூடிய கழிவுகள், heart, kidney, pancreatic, gall bladder, liver, spleen, pancreatic, எல்லா காலன், அதாவது உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய ஆர்கன்ல இருக்கக்கூடிய கழிவுகளை முழுமையா எடுக்கக்கூடிய ஒரு கழிவு நீக்க சிகிச்சை தான் இது. முடியும் போதே அவங்க சொல்றது, உடம்பு காத்துல பறக்க மாதிரி உடம்பு ரிலாக்ஸா ஃப்ரீ ஆயிருச்சு. இவ்வளவு நாள் முதுகு பகுதியில பல இடங்கள்ல வந்து கால் பகுதியிலையும் வலி உணர்வு இருந்துட்டே இருக்கும். ரொம்ப ஸ்டிஃப்னஸா இறுக்கமா இருந்துட்டு இருக்கும். இப்ப தளர்ந்து ரிலாக்ஸ் ஆயிருச்சு, பசி இப்ப நல்லா எடுக்குது, தூக்கம் நல்லா வருதுன்னு சொல்லுவாங்க. அவர்கள் வெளியூர்ல கட்டணம் கொஞ்சம் குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சிகிச்சை மையத்துல 100க்கு 100% ஒரு முறை உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் தான் எல்லாத்துக்கும் யூஸ் பண்றோம். ஒரு நோய்க்கு சிகிச்சை எடுக்க வந்து வேற ஒரு நோயை கொண்டு போயிடக்கூடாது. மருத்துவ சிகிச்சையில எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்றது இல்ல. 100க்கு 100% பாதுகாப்பானது. முன்பதிவு அவசியம். ஒரு நாளைக்கு ஐந்து நபர்களுக்கு மட்டுமே சிகிச்சை அளிக்கப்படுகிறது. நோய் சார்ந்த மருத்துவ சிகிச்சை மையம்.